அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. வர்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி ஆடி மாசத்தோட 4வது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம வரலட்சுமி விரதமும் அன்னைக்கு நமக்கு இருக்கு. ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் அன்னைக்கு தான் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நாம கேட்ட வரத்தை அப்படியே உடனடியா அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் அன்னைக்கு தான் இருக்கு. இப்படி அந்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை நாள் பல அரிதான சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வ சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை பல நூறு வருடங்கள் ஆனாலும் நமக்கு திரும்பி வரவே வராது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இத வாயில வச்சுக்கிட்டு நீங்க என்ன வரம் கேட்டாலும் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள் நாளே விசேஷமான நாள் தான். அதுலயும் ஆடி வெள்ளிய பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆடி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் கூடுதல் சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் இந்த நாள்ல தான் இருக்கு. பொதுவா சாதாரண பௌர்ணமி நாள் நாளே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கும். அதுலயும் வெள்ளிக்கிழமையோட வரலட்சுமி விரதத்தோட வரக்கூடிய இந்த ஆடி மாசத்தோட பௌர்ணமி இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா நாம கேட்டத அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரமும் இந்த நாள்ல இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம் 28 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் நமக்கு வரும். தினமும் நமக்கு வரக்கூடியது அபிஜித் முகூர்த்தம். அபிஜித் அப்படிங்கிற வார்த்தைக்கே வெற்றிங்கிற பொருள் தான் வரும். அந்த வகையில இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு, நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனாலதான் மனிதர்கள் இந்த நேரத்தை தவறா பயன்படுத்த கூடாதுங்கிறதுக்காக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த டைம்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் 2:16 ஆரம்பமாகி 2:40 வரைக்கும் இருக்கு. அதாவது 2:16 PMல இருந்து 2:40 PM வரைக்கும் நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி லயன்ஸ் கேட் போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டலை பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி இந்த நாள் பல அற்புதமான அரிதான சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான நாளா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த வீடியோ உங்க கண்ணுல படுதுன்னா உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா கூட ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்களை பத்தி 4-5 வீடியோவே போட்டா கூட அந்த சக்தி வாய்ந்த நாள் அந்த நேரம் முடியும் போதுதான் நான் இந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டேன், இந்த நாளை மிஸ் பண்ணிட்டேன், இன்னைக்கு செய்யலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த வகையில இந்த வீடியோ உங்க கண்ணுல படுதுன்னா உங்களுக்கான நேரம் நல்ல நேரம் ஆரம்பமாயிருச்சுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தையும் தவறாம செஞ்சு பாருங்க. எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான் இது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல அதுலயும் குறிப்பா அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணம்னு மட்டும் இல்லாம மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் சொல்ல போறேன். பொதுவா அபிஜித் நட்சத்திர நேரத்துல ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலுக்காக எந்த ஒரு பரிகாரத்தை வேணாலும் செய்யுங்க, எந்த ஒரு வழிபாடை வேணாலும் செய்யுங்க. எனக்கு 2-3 வேண்டுதல் இருக்கு, ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரம், இன்னொரு வேண்டுதலுக்காக அந்த பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. ஒரே ஒரு வேண்டுதலுக்காக எத்தனை பரிகாரங்கள் வேணாலும் அந்த 24 நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யலாம். அந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்குமே ஒவ்வொரு மாசமும் அபிஜித் நட்சத்திர நேரத்துல அதே வேண்டுதலுக்காக நீங்க தொடர்ந்து பரிகாரங்களை செய்யுங்க. ஒரு சிலருக்கு ஒரு அபிஜித் நட்சத்திர நேரத்திலேயே பலன் கிடைக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ரெண்டாவது மூணாவது அபிஜித் நட்சத்திர நேரத்துல கண்டிப்பா பலன் கிடைக்கும். அதனால மறக்காம ஒரே ஒரு வேண்டுதலுக்காக செய்யுங்க. உங்களுக்கு 2-3 வேண்டுதல் இருக்குன்னா இன்னொரு வேண்டுதலை உங்க கணவரையோ அப்படி இல்லைன்னா உங்க அம்மா அப்பாவையோ இப்படி வேற யாரையாவது நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க. ஒருத்தர் ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும், இத மறந்துடாதீங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரே ஒரு ஏலக்காய் தேவைப்படும். விதைகள் கீழே விழாத மாதிரி நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய விரிசல் இல்லாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்டயோ அப்படி இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ அப்படி இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்டயோ கூட நீங்க பிரார்த்தனை செய்யலாம்.
முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. கடன் பிரச்சனை இருக்குன்னா பணம் வேணும்னு கேளுங்க. நோய்கள் இருக்குன்னா ஆரோக்கியம் வேணும்னு கேளுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைங்க நல்லா படிக்கணும், இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை நேர்மறையா பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய உங்க வாயில 2 பல்லு இடுக்குல கடிச்சுக்கோங்க. வலது பக்கம் ரைட் சைட்ல வாயில 2 பல்லுக்கும், அதாவது மேல் பல்லுக்கும் கீழ் பல்லுக்கும் நடுவுல இந்த ஏலக்காய வச்சு கடிச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க சொல்லுங்க. இப்போ மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இத பத்தி தொடர்ந்து நிறைய பதிவுகள்ல நாம பார்த்திருக்கோம். பெருமாளுக்கு உகந்தது இந்த நம்பர். அந்த நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 1176. இந்த நம்பரை வாயில ஏலக்காய கடிச்சுக்கிட்டு உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லலாம். குறைஞ்சது 10 நிமிஷம் சொல்லுங்க. மேக்சிமம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ஃபுல்லா, அதாவது 24 நிமிடங்கள் வரைக்குமே இந்த நம்பரை நீங்க சொல்லலாம். முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வாயில ஏலக்காய கடிச்சுக்கிட்டு இந்த நம்பரை சொல்லுங்க. இப்படி நம்பர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அந்த ஏலக்காய நீங்க மென்னு சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். அந்த ஏலக்காய அப்படியே சாப்பிட பிடிக்காதுங்கிறவங்க அந்த ஏலக்காய மென்னுட்டு அந்த தோலை நீங்க துப்பிடலாம். எனக்கு ஏலக்காய சாப்பிடுறதுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுங்கிறவங்க நம்பர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஏலக்காய துப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏலக்காய மென்னு சாப்பிடுறது நல்லது. ஏன் இந்த மாதிரி பண்றோம்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காய இந்த மாதிரி வாயில வச்சுக்கிட்டு இந்த நம்பரை நாம சொல்லும் போது அதோட அதிர்வலைகள், அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் நம்ம உடம்புல ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இது நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு அற்புதமான ஒரு வழிய நமக்கு காமிக்கும். அதனால மறக்காம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.